நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நினைத்த காரிய வெற்றி, நல்ல செல்வ செழிப்பு, நிம்மதியான வாழ்க்கை, இதுக்கெல்லாம் வந்து நீங்க வால்பேப்பரா உங்க மொபைல்ல நல்ல பாசிட்டிவான விஷயங்களே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா வால்பேப்பர் மொபைல்ல வந்து காமதேனுவோட பிக்சரை வால்பேப்பரா வைங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். பண வரவு அதிகமாகும். அதே போல இந்த காமதேனு வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் அந்த மொபைல்ல கேட்க ஆரம்பிங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து ரிங்டோனா கூட வைங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் செய்து பார்த்துட்டு தான் சொல்றேன். அது போலவே ஒரு காமதேனுவோட விக்கிரகம், அது பீங்கானில் இருக்கலாம் அல்லது பித்தளையில இருக்கலாம், ஒரு விக்கிரகம் வாங்கி சின்னதாவோ பெருசாவோ வாங்கி உங்க வீட்டோட தென்கிழக்கு பகுதியில, உங்களோட கிச்சன் தென்கிழக்குல இருந்தா கூட அதை நல்லா ஒரு அழகா க்ளீன் பண்ணிட்டு ஒரு பிளேட்ல இந்த காமதேனு வச்சு டெய்லி சுத்தி அதை சுத்தி நல்லா பட்டு ரோஸு, சம்மங்கி பூ, இந்த மாதிரி வாசனை உள்ள மலர்களை வச்சு தீப தீப ஆராதனையோட வழிபாடு பண்ண ஆரம்பிக்க பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்ல பண வரவு, நிம்மதியான மகிழ்ச்சியான நிலைகள் அந்த இடத்துல உருவாகும். ஏன்னா தென்கிழக்கு அப்படிங்கிறது சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்தது. சுக்கிரன்னா மகாலட்சுமி, பசு வந்து மகாலட்சுமின்னு அம்சம். இது போல நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது காமதேனுவோட படத்தை வந்து மொபைல்ல வால்பேப்பரா வைக்கிறதும், டிபியில வைக்கிறதும், ஃபேஸ்புக்ல கூட வைங்க. அது போலவே உங்களோட வீட்லயும் இந்த விக்கிரகத்தை வச்சு வழிபடும் பொழுது அருமையான ரிசல்ட் கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.